வீடியோ பார்க்கும் நண்பர்களுக்கு வணக்கம். சின்ன யூடியூபர் என்ன பெருசா சொல்லிட போறான் அப்படின்னு நினைக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா உங்களோட டைமை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். kallakurichi மாவட்டத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு பலியானவர் எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழாக உயர்ந்திருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட நூறு பேர் சிகிச்சையில இருக்காங்க. இந்த பலி எண்ணிக்கை உயர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆரம்பத்திலேயே சிகிச்சைக்கு வந்த நபர்களை முறையான மருத்துவ பரிசோதனைக்கு செய்யாம அவங்க குடும்பத்திலும் இவங்க கள்ளச்சாராயம் குடிச்சனாலதான் இவங்க உடம்பு இந்த நிலைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லியும் அதை கண்டுக்காம வேறு வேறு காரணங்கள் சொல்லி இந்த கள்ளச்சாராய மரணம் அப்படிங்கிறதே மூடி மறைக்க முயற்சி பண்ண மாவட்ட கலெக்டர் ஷ்ரவன்குமார் அவர் தான் ஒரு முக்கியமான காரணம் சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா இவர் யாருக்காக எதற்காக இந்த கள்ளச்சாராய மரணம்ங்கிற விஷயத்தை மூடி மறைச்சி வேறு வேறு காரணங்களை சொன்னாரு, யாருக்கு ஆதரவாக இவர் செயல்பட்டாரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த பிரச்சனை பூதாகரமா வெடிக்கவும் தமிழக அரசு உடனடியாக அந்த மாவட்ட கலெக்டர் ஷ்ரவன்குமாரை வேறு இடத்துக்கு பணிமாற்றம் செய்யறாங்க. அந்த மாவட்ட எஸ்பி சமன் சிங் மீனா உட்பட பத்து காவல்துறை அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செய்யறாங்க. இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே பதிமூணாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்துல இதே மாதிரியே கள்ளச்சாராயத்துக்கு மூன்று பெண்கள் உட்பட பதிமூணு பேர் பலியானாங்க. அப்போதும் அந்த மாவட்ட எஸ்பி உட்பட்ட ஒரு பத்து பதிமூன்று காவல்துறை அதிகாரிகளை கூண்டோட பணியிடை நீக்கம் செஞ்சாங்க. என்னோட கேள்வி என்னன்னா, சாராய விற்பனை நடக்கும் போது அதை தடுக்க எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத இந்த அரசு சாராயம் குடிச்சு பலியானது பிறகு அங்கு இருக்கும் காவல்துறை அதிகாரிகளை கூண்டோட பணியிடை நீக்கமோ அல்லது பணியிட மாற்றமோ செய்வதற்கான காரணம் என்ன? இவங்களோட அலட்சியத்தாலதான் உயிர் பலி நடந்துருச்சு அப்படிங்கிறதுக்காகவா, அல்லது இங்க உயிர் பலி நடந்துருச்சு இதுக்கப்புறம் மீடியா வரும், கேள்வி கேட்கும், பேட்டி எடுப்பாங்க, எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கும், அப்ப இந்த காவல்துறை இந்த பகுதியில் இருக்க காவல்துறை அவர்களோட வாயில இருந்து எந்த விதமான உண்மையும் தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுதலா கூட வந்துவிடக் கூடாது அப்படின்ற பயத்துக்காக அந்த பகுதியில் இருக்க இந்த அதிகாரிகளை கூண்டோட பணியிடை நீக்கமோ அல்லது பணியிட மாற்றமோ பண்றீங்களா? kallakurichi கள்ளச்சாராய பலி எண்ணிக்கை வெகுவா உயர்ந்துகிட்டே வரவும் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு இந்த அரசு மாத்துது. சிபிசிஐடினா சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாதுங்க, அதுவும் ஸ்டேட் கவர்மெண்ட் தான். இவங்க வழக்குல முதற்கட்ட விசாரணையா இந்த கள்ளச்சாராயத்துல காலாவதியான மெத்தனால் கலந்திருக்கு, அதுதான் இந்த உயிர் பலிக்கு காரணம் அப்படிங்கிறத இவங்க விசாரணை சொல்றாங்க. அதை தொடர்ந்து கள்ளச்சாராய வியாபாரியான கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டியையும் அவருடைய மனைவி விஜயாவையும் அவருடைய தம்பி தாமோதரனையும் கைது பண்றாங்க. இந்த தாமோதரன் தான் சின்னதுரை என்பது மூலியமாக இந்த காலாவதியான மெத்தனாலை வாங்கி கள்ளச்சாராயத்துல கலந்துருக்காரு. இந்த சின்னதுரை வந்து மாதேஷ் என்பவர் மூலியமாக கள்ளச்சார மெத்தனாலை வாங்கி கள்ளச்சாராய வியாபாரிக்கு வித்திருக்காரு.
இந்த மாதேஷ் ஆந்திராவுல செயல்படாத தொழிற்சாலைகள் இருந்து காலாவதியான மெத்தனால புதுச்சேரியில இருக்க ஒரு மெடிக்கல் ஓட ஜிஎஸ்டி நம்பரை பயன்படுத்தி வாங்கி சின்னதுரையிடம் வித்திருக்காரு அப்படின்னு இந்த மாதிரியான முக்கியமான குற்றவாளிகளை கைது செய்தாலுமே அந்த பகுதி மக்கள் சொல்லக்கூடிய இந்த கள்ளச்சாராய வியாபாரி கன்னிக்குட்டிக்கு பின்னாடி இருக்க ரெண்டு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, இவங்க தான் இந்த கள்ளச்சாராய வியாபாரிக்கு முழுக்க முழுக்க ஆதரவா இருந்து அவருக்கான ஒத்துழைப்பை கொடுக்குறாங்க அப்படின்னு அந்த ஊர் மக்கள் குற்றச்சாட்டும் வச்சுமே அதை எந்த விதமான மீடியாவும் வெளியிடாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? சிபிசிஐடி அறிக்கையிலையுமே அந்த ரெண்டு கவுன்சிலர் பத்தியோ அந்த எம்எல்ஏ பத்தியோ எந்த விதமான அறிக்கையும் அவங்களோட பேரும் இல்லாததுக்கான காரணம் என்ன? நான் ஏற்கனவே சொன்னேன், சிபிசிஐடி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அப்படின்னு அழுத்தி சொன்னதுக்கான காரணம் என்னன்னா இதுதான். இந்த கள்ளச்சாராய விற்பனை ஒன்றும் ஊருக்கு ஒதுக்கு போதமாக எங்கேயோ மலையடி வாரத்துல நடக்கல, சிக்னே இல்லாத ரிமோட் வில்லேஜ்ல நடக்கல, சென்ட்ரல் சிட்டியில நீதிமன்ற வளாகத்துக்கு பக்கத்துல, காவல்துறை காவல் நிலைய வளாகத்துக்கு பக்கத்திலேயே இந்த கள்ளச்சாராய வியாபாரம் ரொம்ப ஜரூரா நடந்திருக்கு. ஆனா இதை எந்த அதிகாரியுமே கண்டுக்காதான காரணம் என்ன? இந்த கள்ளச்சாராய வியாபாரி கண்ணுக்குட்டிக்கு ஆதரவாக செயல்பட்டதாலையா? இல்ல இந்த கண்ணுக்குட்டி வியாபாரத்துல இருந்து கட்டிங் கமிஷன் நிறைய வாங்கினாரையா? இல்ல, கமிஷன் வாங்கிருக்கலாம். ஆனால் இதற்கு பின்னாடி அந்த ஊர் மக்கள் சொல்லக்கூடிய இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் புள்ளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டதால் மாவட்ட ஆட்சியர்ல இருந்து மாவட்ட எஸ்பில இருந்து அந்த பகுதியில் இருக்க காவல்துறை அதிகாரி இருந்து எல்லாருமே இந்த கள்ளச்சாராய வியாபாரத்தை கண்டுக்காம இந்த கள்ளச்சாராய வியாபாரத்துக்கு ஆதரவாக இருந்ததுக்கான முக்கியமான காரணம். அப்படி மீறி யாராவது இந்த கள்ளச்சாராய வியாபாரம் குறித்து ஆஹ் காவல்துறைக்கு வந்து புகார் அளிச்சா அவங்களோட நிலைமை என்னவா இருக்குங்கிறத இந்த ஆடியோ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
சார், ஒருத்தவன் பிளாக்ல சரக்கு விற்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தான். அவங்க என் நம்பரை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு சரக்கு விற்றவங்கள்ட்ட என் நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
கள்ளச்சாராயத்தால கள்ளக்குறிச்சியில பலியான ஐம்பத்தி ஏழு பேர் மட்டும் கிடையாது, விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்துல பலியான பதிமூணு பேரும் சேர்த்து மொத்தம் எழுபது பேருக்குமே பலியானதுக்கு முக்கியமான காரணம் கள்ளச்சாராய வியாபாரிகள் மட்டும் கிடையாது. அங்க கள்ளச்சாராய வியாபாரம் நடக்கும் தெரிஞ்சு அதை கண்டுக்காம இருந்த அதிகாரிகள், அதற்கு பின்னாடி இருக்க அரசியல்வாதிகள், அவங்களுக்கு மறைமுகமா ஆதரவு கொடுத்துட்டு இருக்க இந்த அரசும் தான் காரணம். கருணாநிதியாக இருக்கட்டும், அவருடைய மகன் மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், அவருடைய பேரன் உதயநிதியாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே உருட்டுற ஒரே ஒரு உருட்டு என்ன அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டு எங்களோட முதல் கையெழுத்து மதுவிலக்காகத்தான் இருக்கும் அப்படின்னு கடந்த முப்பது வருஷமா உருட்டி மக்கள்கிட்ட பொய் சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அக்கா கனிமொழி, இந்த ஆட்சியில தான் விதவை பெண்கள் அதிகமாக இருக்காங்க, அதுக்கு காரணம் அதுதான் அப்படின்னு எதிர்கட்சியா இருக்கும்போது ஆளுங்கட்சியை பத்தி விமர்சனம் செஞ்சாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா எங்களோட முதல் கையெழுத்து மதுவிலக்காக தான் இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு உங்க ஆட்சியில தான் நீங்க விக்கிற சரக்கை வாங்கி குடிக்கிற மக்கள் தனியா இருக்காங்க அப்படின்னா, இந்த கள்ளச்சாராயத்தால போன வருஷம் பதிமூணு பேர், இந்த வருஷம் ஐம்பத்தி ஏழு பேர், மொத்தம் எழுபது பேர் தாலி அறுத்து நிக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அக்கா கனிமொழி அவர்களே?
நான் தெரியாம கேட்கிறேன், கடந்த பத்து வருஷம் இல்லாம உங்களோட கடந்த மூணு வருஷம் ஆட்சியில மட்டும் கள்ளச்சாராய விற்பனை ரொம்ப ஜரூரா நடக்கிறதுக்கான காரணம் என்ன? நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது கருப்பு கொடியை தூக்கி புடிச்சுக்கிட்டு கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டு எங்களுக்கு மதுவிலக்கு வேணும் அப்படின்னு மதுவிலக்கு ஆதரவா போராட்டம் பண்ணுவீங்க. ஆனா எலெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா நாங்க ஆட்சிக்கு வருவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா மதுவிலக்கு உடனே அமல்படுத்துவோம் அப்படின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை மக்கள் முன்னாடி வச்சு தேர்தலை சந்திப்பீங்க. அதுவே நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா இன்னும் நல்லா குடிங்க அப்படின்னு புது வகையான பல சரக்குகளை அறிமுகப்படுத்தி மக்களை குடிக்க வச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்க ஆட்சி வந்து கடந்த மூணு வருஷத்துல பல புது வகையான சரக்குகளும் மூன்று புது வகையான பீர்களும் வந்திருக்கு. இதுல மால்ட் வகை பீர், வீரன் சரக்கு அப்படின்னு நல்ல கள்ள கட்டுறீங்க. வீரன் உங்களுக்கு தமிழை வாழ வைக்கிறதுக்கு இடமே கிடையாதுன்னு ஒயின் ஷாப்ல வாழ வைக்கிறீங்களா? நீ எதை பத்தியும் கவலைப்படாதானே, நீ அடுத்த ஆட்சியும் உன்னோட தான். நான் வரேன் விடியல் ஆட்சி தரேன்னு சொன்னாலும் நம்புவாங்க, நீ நான் திராவிட மாடல் ஆட்சி தரேன்னு சொன்னாலும் நம்புவாங்க, ஏன் அமெரிக்காவுக்கு தலைநகரமா தமிழ்நாடு அறிவிக்க போறேன்னு சொன்னாலுமே இந்த முட்டா பயலுக நம்புவாங்க. அப்படியும் இல்ல யோசிக்கிறாங்க, இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாமா வேணாமா, உங்களை சிஎம் ஆக்கலாமா வேணாமா யோசிக்கிறாங்க அப்படின்னா ஒன்ட்டே இல்லாத காசான அள்ளி விடுங்க. என்னைக்கு உரிமையை மறந்து ஓட்டுக்கு மக்கள் காசு வாங்க ஆரம்பிச்சுட்டாங்களோ அன்னைக்கு இந்த மக்கள் கையில அதிகாரம் இல்ல, உங்களுடைய ஆட்சி அதிகாரமாவும் உங்களோட பண அதிகாரமாவும் மாறிடுச்சு. உங்க ஆட்சியில நீதி நேர்மை நியாயம் இருக்கா இல்லையான்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறின்னு. ஆனா எங்க மக்கள் கை நீட்டி ஓட்டுக்கு காசு வாங்கிட்டாங்கன்னா நீதி நியாயம் நேர்மை எல்லாம் கொண்டவங்களா இருப்பாங்க. காசு கொடுத்து கை நீட்டி யார்கிட்ட காசு வாங்குறோமோ அவங்க முகத்தையும் மறக்க மாட்டாங்க, அவங்க சின்னத்தையும் மறக்க மாட்டாங்க. மறக்காம அந்த சின்னத்துக்கே ஓட்டு போடக்கூடிய பகுத்தறிவு இல்லாத பாமர மக்களா இருக்காங்க. உங்களோட கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம.